தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலே நீங்க நிறையப்பட்டுட்டீங்கன்னா, நீங்க லட்சம் கேட்டா அவர் கோடி கேட்பாரு, ஒரு வீடை கேட்டா ரெண்டு வீடை கேட்பாரு. ஆசீர்வாதத்தை நீங்க கேட்கறதுக்கும் நீங்க வேண்டுகிறதுக்கும் நீங்க விரும்புகிறதுக்கும் மிகவும் அதிகமாய் சொல்லுங்க, நீங்க நினைக்கிறதுக்கும் வே- ஆமா வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு மிகவும் அதிகமாய். ஆமேன் என்று சொல்லலாமா? எதுக்கு இதை சொல்றேன்னா, தேவனுடைய சகல பரிபூரணத்தினால நான் நிறையப்பட்டிருக்கிறேன்னா, நான் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் முதல்ல எனக்கு செய்வாரு. என்னிலிருந்து சொல்லுங்க, என்னிலிருந்து தேசத்துக்குள்ள செய்ய போறாரு. அப்ப என்னிலிருந்து தேசத்துக்குள்ள தேவன் செய்யணும்னா, ஆஹ், ஆமா, தேசத்துக்குள்ள செய்யணும் என்னை எப்படி எப்படி ஒப்பு கொடுக்கணும்? எப்படி ஒப்பு கொடுக்கணும்? ஜீ எப்படி ஒப்பு கொடுக்கணும்? எப்படி ஒப்பு கொடுக்கணும்? ஜீவ பலியாக. இந்த வசனம் எப்படி சொன்னா, தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தம் என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் நான் ஜீவனை இழ தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை.